أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. عن عبد الله بن عمر رضي الله عنهما عن النبي صلى الله عليه وسلم: لكل غادر لواء يوم القيامة يعرف به، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளை மஹ்ஷர் பெருவெளியிலே உலகத்திலே மோசடி செய்தவர்களெல்லாம் ஒரு அடையாளத்தோடு வருவார்கள் என்று இந்த ஹதீஸிலே நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் முத்தபி சுன்னா அப்துல்லாஹி பின் உமர் ரதியல்லாஹு அன்ஹுமா அன்னவர்கள் அறிவிக்கின்றார்கள். உமர் ரதியல்லாஹு தாலான் அவருடைய மகன். இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபிலே 6966வது ஹதீஸாக பதிவாகி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், லிகுல்லி காதிரின், ஒவ்வொரு மோசடி செய்யக்கூடியவனுக்கும் நாளை மஹ்ஷர் பெருவெளியிலே, மஹ்ஷர் பெருவெளி என்பது அடிக்கடி நாம் அதை நினைவுபடுத்தியிருக்கின்றோம். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அது ஒரு உலகம் என்பதாக நம்முடைய மார்க்கம் சொல்லுது. மஹ்ஷர் மைதானங்கிறது ஏதோ தெருவில் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் நின்றுட்டு அப்படியே போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. அல்லது ரேஷன் கடையில் வரிசையில் நிற்கிற மாதிரியும் கிடையாது. அது ஒரு உலகம். மஹ்ஷர் மைதானங்கிறது அது ஒரு உலகம். எப்படிப்பட்ட உலகம் என்பதை ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டும். செம்பினால் ஆன பூமி, மண்ணு கிடையாது, புல்லு கிடையாது, மணல் கிடையாது, எதுவும் இருக்காது. நம்ம நிற்கக்கூடியது டைல்ஸும் கிடையாது. செம்பினால் ஆன பூமியாக அல்லாஹ் மாற்றிடுவான் இந்த பூமியை. ஒன்று. இரண்டாவது, சூரியனை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தலைக்கு அருகாமையிலே கொண்டு வந்து வச்சிருவான். இது ரெண்டும் கண்டிப்பாக நடக்கும். ஹதீஸில் தெளிவாகவே வருகிறது. இந்த சூரியனுடைய அளவை குறித்து நம்முடைய ஹதீஸினுடைய வல்லுநர்கள், விரிவுரையாளர்கள் சொல்லுகின்ற பொழுது ஒரு ஜான் என்பதாக அதனுடைய அளவை நமக்கு சொல்லித்தர்றாங்க. ஒரு ஜான் அளவுக்கு சூரியன் இருக்கு. எத்தனையோ பல கோடிக்கணக்கான மைல் தூரத்தில் இருக்கக்கூடிய அந்த சூரியனுடைய வெப்பமும் அதனுடைய தாக்கமுமே இன்றைக்கி நம்மளால் தாங்க முடியலை. கொஞ்சம் அதிகமாயிட்டாலே ஹஜ்ஜில் பல மக்கள் மரணம் இந்த ஆண்டு. அப்போ அதையே நம்மளால் தாங்க முடியல. நவுது பில்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்கணும். பக்கத்தில் கொண்டு வந்து அல்லாஹ் வச்சான்னா என்னத்துக்கு ஆறுது?
அதே போன்று ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் முதல் கொண்டு நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்து அனைவர்களும் ஒன்று சேரக்கூடிய அந்த இடமாக அல்லாஹ் மாற்றிடுவான். இது வரைக்கும் உலகத்தில் மனிதர்களாக, ஆண் பெண் என்று சொல்லக்கூடிய மனிதர்களாக எத்தனை நபர்கள் வந்தார்களோ, ஈமான் கொண்டவர்கள், ஈமான் கொள்ளாதவர்கள், யாராக இருக்கட்டும், அநியாயம் செய்தவர்கள், செய்யாதவர்கள், எல்லாத்தையும் அல்லாஹ் ஒன்று சேர்க்கக்கூடிய இடமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த இடத்தை அல்லாஹ் மாற்றிடுவான். கபர்லேருந்து அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எல்லாத்தையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எழுப்பிடுவான். சரி, எழுப்பி எவ்வளவு நாள் அல்லாஹ் நிற்க வைப்பான் அப்படிங்கிறது தாங்க பெரிய வேதனை. இது மாதிரி ஒரு அதாபுங்கிறது கிடையவே கிடையாது. 50 வருஷம் கிடையாது, 500 வருஷம் கிடையாது. நிற்கிறது. உன்னை கேள்வி கணக்கே ஒன்றும் ஆஃபீஸ் அலுவலகம் திறக்கலை, போய் நிற்கிறோம். பாஸ்போர்ட் ஆஃபீஸில் போய் நிற்கிறோம், ஒன்றும் திறக்கலை. இப்போ இங்கே உள்ள அலுவலகங்கள்லாம் கரெக்டாக 10 மணி 11 மணிக்கு திறந்துருவான். அல்லாஹுவினுடைய அலுவலகம், கேள்வி கேட்கக்கூடிய அலுவலகம் எப்போ திறப்பான்? ஹதீஸு சொல்லுது, நீ நின்றுக்கிட்டே இரு. 50 வருஷமா கிடையாது, 500 வருஷமா கிடையாது, 50,000 ஆண்டுகள் நிற்கணுமா? சும்மா நிற்கிறது மட்டும். செம்பினாலான தர, மேலே தலைக்கு மேலே சூரியன். 50 வருஷம் கிடையாது, 500 வருஷம் கிடையாது, 50,000 ஆண்டுகள் வெறுமனே நிற்கணும் என்பதாக ஹதீஸ் நமக்கு சொல்லுது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். சுபஹானல்லாஹில் அலியில் அலீம். அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, துவாவுல அர்ஷுடைய நிழலை கேளுங்கன்னாங்க. நம்ம துவா செய்கிறோம்ல அல்லாட்ட, அந்த மஹ்ஷர் பெருவெளியில் யா அல்லாஹ் உன்னுடைய அந்த அர்ஷுடைய நிழலை எங்களுக்கு கொடு ரஹ்மானே, எங்களால் நிற்க முடியாது, பலகீனமானவர்கள், அந்த நிழலில் நாங்கள் ஓரஞ்சாரம் அப்படியே உள்ளே போய் நாங்கள் நின்றுக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க, பிரிவினர்கள் சொல்கிறாங்க, அர்ஷுடைய நிழல் யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்ட்டு. அதை முன்னாடியே நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ அந்த நேரத்தில் அர்ஷுடைய நிழலை அல்லாஹ் நமக்கு எல்லாருக்கும் நமக்கு நசீபாக்கி தரணும் இன்ஷா அல்லாஹ். அப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, லிகுல்லி காதிரின் லிவாஉன் யௌமல் கியாமா. அந்த மஹ்ஷர் பெருவெளியிலே மோசடி செய்யக்கூடியவர்கள் அந்த நேரத்திலே வருவார்கள். அவர்களுக்கு அடையாளமாக அல்லாஹ் லிவா என்று சொல்லக்கூடிய ஒரு கொடிகளை அல்லாஹ் கொடுப்பான். ஒரு கொடியோடு வருவாங்க. அந்த கொடியை வைத்து, கையிலே வைத்திருக்க கொடியை வைத்து, யுரஃபு பிஹி, அதை கொண்டு இவர் என்னென்ன மோசடி செய்தார் என்பதை அறிந்து கொள்ளலாம்.
என்பதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, நில மோசடி செய்தவருக்கு அதற்கென்று தனியான கலர், அதற்கென்று தனி அடையாள கொடி. வீடு மோசடி செய்தவருக்கு அதற்கென்று தனியான கலர், அதற்கென்று தனியான கொடி. வியாபார மோசடி செய்தவர்களுக்கு அதற்கென்று தனியான கொடி, அதற்கென்று தனியான கலர். இப்படி மோசடிகள், பண மோசடி, நகை மோசடி, ஏமாத்துதல், இப்படி மோசடிகள் எத்தனை இருக்கிறதோ சுபஹானல்லாஹ், அத்தனை மோசடி செய்த பிரிவினர்களுக்கும் அல்லாஹ் தனி கொடி, தனி அடையாளமாக அவர்களை அல்லாஹ் ஜல்லஷானஹு வரவழைப்பான். அது மிகப்பெரிய ஒரு கேவலமாக அந்த பிரிவினர்களுக்கு அமையும் என்பதாக சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய கேவலம் தெரியுமா? இப்போ இன்றைக்கே உலகத்தில் நினச்சி பாருங்கள். உலகத்தில் நம்மளுடைய நம் மனிதர்கள் வாழக்கூடிய இந்த இடத்துல ஒரு போர்டில் ஒருத்தர் கையில் வச்சுக்கிட்டு வர்றான். நான் குடிகாரன் அப்படின்னு அந்த போர்டில் எழுதியிருக்கு. என்ன எழுதியிருக்கு? நான் ஒரு குடிகாரன், தெரு தெருவாக வந்துக்கிட்டு இருக்கேன். அப்போ மக்கள்லாம் பார்த்து அது கேவலமாக இல்லையா? அப்படி வருவாங்களா? வரமாட்டாங்க. நான் விபச்சாரம் செய்யக்கூடியவன், நான் திருடக்கூடியவன், நான் கொலை செய்யக்கூடியவன், நான் நிலத்தை அபகரிக்கக்கூடியவன், நான் பொய் சொல்லக்கூடியவன், இப்படிங்கிற மாதிரி தனித்தனி கையிலே வந்து ஒரு பதாகைகள் ஏந்தி இன்னைக்கு உலகத்தில் வர முடியுமா? ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இருந்த செஞ்ச தவறாக இருந்தாலும் அதை மறைத்து நம்மை அழகாக காட்ட வேண்டும் என்பதாக நம்ம எண்ணுவோம். இதான் உலகத்தினுடைய நடைமுறை. அப்போ அந்த நாளில் பல கோடி மக்கள் ஒன்று கூடி இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் இது போன்ற கொடிகளை அல்லாஹ் கையில் கொடுத்து உலா வர வைத்தான் என்றால் எவ்வளவு பெரிய அசிங்கம், கேவலம் என்பதை நாம் விளங்க வேண்டும் இல்லையா? அதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. பிறருடைய விஷயத்தில் மோசடி செய்யக்கூடிய அந்த விஷயம், ஏமாற்றக்கூடிய அந்த விஷயம், அநியாயம் செய்யக்கூடிய அந்த விஷயம், இதில் நீங்கள் ரொம்ப கவனமாக நீங்கள் இருந்துக்கிறீங்க. கவனத்தோடு நீங்கள் நடந்து கொள்ளுங்க. கவனத்தை நீங்கள் அதில் கொஞ்சம் மோசடி விஷயத்தில் நீங்கள் கவனக்குறைவாக இருந்தால் இது போன்ற அவலங்களையும் கேவலங்களையும் சந்திக்க நேரிடும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. நான் ஆரம்பத்தில் சொன்னேன், அல்லாட்ட அரசுடைய நிழலை கேட்கணும் அப்படின்னு சொன்னேன். இரண்டாவது நம்ம என்ன தெரியுமா அல்லாட்ட கேட்கணும்? நம்ம அல்லாவுடைய கிருபையில கேட்டுக்கிட்டு இருக்கோம். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து மறைச்சிரு. எப்படி மன்னித்து விடு என்பதோடு நிறுத்திடக்கூடாது நம்மளுடைய துவாவை. மறைத்து விடு என்பதாகவும் கேட்கணும். என்ன கேட்கணும்? ஏதாவது நம்ம தெரியாமல் செஞ்சிருப்போம், உலகத்தில் தௌபா செய்யாமல் மௌத்தா போயிருப்போம், தௌபா செய்யாமல் மௌத்தா போயிருப்போம். அப்போ அந்த நேரத்தில் வந்து ஏதாவது ஒன்று ரெண்டு அல்லாஹ் வெளிப்படுத்தி காட்டணும்னு நாடுவான். அந்த நேரத்தில் அல்லாஹத்தை நம்ம உலகத்திலே கேட்டு வரணும், யா அல்லாஹ் சில பாவங்களை நான் தெரிஞ்சு செஞ்சிட்டேன், தெரியாமல் செஞ்சிட்டேன், அதை மன்னிச்சு மறைச்சிடு ரஹ்மானே. அல்லாஹ் மறைச்சிருவான் இன்ஷா அல்லாஹ். என்ன செஞ்சிருவான்? கியாமத்து நாளில் அல்லாஹ் மறைச்சிருவான். அப்போ இது போன்ற துவாக்களை நாம் வந்து அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்கணும். அதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. இந்த மோசடி என்பது மிக மிக கடு பயங்கரமானது என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. நீ அந்த மனிதனுக்கு மட்டும் நீ செய்யவில்லை, அந்த மோசடியை அல்லாஹுக்கு நீ செய்கிறாய்.
நீ அந்த மனிதனுக்கு மட்டும் மோசடி செய்யவில்லை, அந்த மோசடியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துக்கு மாற்றமாக நீ செய்கிறாய். அப்போ என்னென்ன உபதேசங்கள் நமக்கு கூறப்பட்டதோ குர்ஆன் ஹதீஸின் வழியாக, இதையெல்லாம் தாண்டி நில மோசடி, வீடு மோசடி, நகை மோசடி, வியாபார மோசடி, பொருளாதார மோசடி, அது இது கண்டது கழியது, லொட்டு லொஸ்கு, இப்படி என்னென்ன இருக்கிறதோ அத்துணையிலையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவனை இறுக பிடித்து விடுவான் என்பதை அழுத்தமாக அல்லாஹ் குர்ஆனிலே நமக்கு சொல்லித் தருகின்றான். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அனுதினமும் பல்வேறு உபதேசங்கள் செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறது. இது அத்துணையுமே நாம் நம்மை செதுக்கிக் கொள்வதற்காக வேண்டி முடிந்த அளவிற்கு நம்மை நாம் செதுக்கிக் கொள்ள வேண்டும். ஏன்னா அல்லாட்ட வந்து நம்ம பாவ மன்னிப்பு கொடுத்துடுன்னு நம்ம கேட்போம், கொடுத்துடுன்னு கேட்டு போய் அடுத்த நாள் அந்த பாவத்தை செய்வோம், அடுத்த நாள் அந்த பாவத்தை செய்வோம், மறுபடியும் அல்லாஹ் மன்னிச்சிரும்போம், அடுத்த நாள் போய் அந்த பாவத்தை செய்வோம். இது மனிதனுடைய இயல்பு. இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்கிறாங்க, மனிதன் வந்து இப்படித்தான், இது அல்லாவுக்கும் தெரியும். அல்லாவுக்கு என்ன செய்யுமா தெரியுமா? இவன் பாவ மன்னிப்பு கேட்பான், மறுபடியும் செய்வான், பாவ மன்னிப்பு கேட்பான், மறுபடியும் செய்வான். ஒரு குழந்தை வந்து அடிக்கடி சேட்டை செய்து விட்டு அடித்த உடனே செய்ய மாட்டேன்னு சொல்லும், மறுபடியும் போய் செய்யும், செய்ய மாட்டேன்னு சொல்லும். அதுக்காண்டி எனக்கு குழந்தையே இல்லைன்னு நம்ம பெற்றோர்கள் ஒதுக்க மாட்டாங்க. அதே மாதிரி அல்லாஹ் உங்களை என்றைக்குமே ஒதுக்க மாட்டான். தௌபா நீங்கள் மரணம் அடைகிற வரைக்கும் உங்கள்கிட்ட தௌபா இருக்கு என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித் தர்றாங்க. கடைசி நிமிடம் வரைக்கும் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டுக்கொள்ளலாம் என்பதை நமக்கு சொல்கிறாங்க. அப்போ சொல்லக்கூடிய உபதேசங்களை எல்லாம் உள்வாங்கி செயல்படக்கூடிய நல்ல முஃமினீன்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள்புரிவானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.